அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Massey Ferguson 241 DI tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வாங்க, அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அப்புறம் டிராக்டர் டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனலில் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மேசி ஃபர்குசன் 241 DIயோட மேனுஃபேக்சர் உங்களுக்கு 2020 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. 42 HP கேட்டகிறீங்க. Normal steering, dual clutch, normal பிரேக்கோட வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. நாலுமே ஒரிஜினல் டயருங்க. துளியும் பெயிண்ட் டச்சப்பு இல்லாத வண்டிங்க. இன்ஜின், கிரவுண்டு, கியர்பாக்ஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. ரன்னிங் அவசியங்களுக்கு 1330 ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. பேக் டயரும் ஒரு 80லேருந்து 90 பைசா டயர் கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்குங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு ரூட்டு மறிச்சு மட்டும் தான் ஓடி இருக்குது. சேரில் உங்களுக்கு லைட்டாக தாங்க வண்டி ஓடி இருக்குது. மேலும் இந்த டிராக்டருக்கு உங்களுக்கு full option, loan option available இருக்குங்க. வெறும் 30,000 செலுத்தினா இந்த டிராக்டரை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாங்க. இந்த டிராக்டர் கூடிய இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்ல இருக்குங்க. விலை உங்களுக்கு 4,10,000 கோட் பண்ணுறாருங்க. நேரில் போனால் இன்னுமே அனுசரித்து பேசிக்கலாங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் FC கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. மேலும் சேனலை இதே போல் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸோ தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருங்க. 2020 மாடலுங்க. 4,10,000 ஃபுல் லோன் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குங்க. வெறும் 30,000 செலுத்தி இந்த டிராக்டர் உங்களுக்கு லோன் பண்ணிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர், வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.